இல்லாதவர்களுக்கு. மனிதநேய தலைவர் கேப்டன் அறக்கட்டளையின் 14வது சிறப்பு வறுமை ஒழிப்பு பயணம். உதவி செய்வோம், உயர்ந்து நிற்போம். மனிதநேய தலைவர் கேப்டன் அறக்கட்டளையின் சார்பாக இன்று 8/8/2024இல் தூத்துக்குடி மாவட்டம் 3வது மைல் சேர்ந்த திரு குருசாமி அவர்களின் தம்பி தெய்வ திரு முனியசாமி என்ற பெரிய தங்கம் அவர்களின் 7வது ஆண்டு நினைவு தினம் முன்னிட்டு நமது அறக்கட்டளையின் 14வது சிறப்பு வறுமை ஒழிப்பு பயணம் தென்காசி மாவட்டம் குற்றாலத்தில் அமைந்துள்ள இளஞ்சி ஜோதி ஆசிரமம் ஆதரவற்ற குழந்தைகள் இந்த உணவை முனியசாமி என்ற பெரிய தங்கம் அவர்களின் மனைவி, பிள்ளைகள் மற்றும் சகோதரர்கள் சார்பில் இரவு நேரம் தரமான உணவுகள் வழங்கப்படுகிறது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இப்படிக்கு மனிதநேய தலைவர் கேப்டன் அறக்கட்டளை. இயன்றதை செய்வோம் இயலாதவர்களுக்கு.
Amen.